வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தற்போது நமது மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள PAN card 2.0 இதோடைய நன்மைகள் என்னென்ன, எதற்காக இந்த பான் கார்டை தற்போது மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க, யாரெல்லாம் இந்த பேன் கார்டை கண்டிப்பாக எடுக்கணும், யாரெல்லாம் எடுக்க தேவையில்லை, ஏற்கனவே நம்ம பயன்படுத்தக்கூடிய பழைய பேன் கார்டுக்கும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த புதிய பேன் கார்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன, ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பேன் கார்டை எப்படி இந்த புதிய பேன் கார்டுடன் மெர்ஜ் பண்ணுவது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நமது மத்திய அரசு மூலமாக தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள PAN card 2.0 இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன, இது எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது cabinet approve the PAN 2.0 project யார் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, the cabinet committee on economic affairs chaired by the Prime Minister Shri Narendra Modi has given its approval for the PAN 2.0 project of the Income Tax Department. அதாவது நமது மத்திய அரசுடைய தலைமையில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக இதை அமல்படுத்த சொல்லி ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. The financial implication for the PAN 2.0 project will ₹1430 க்ரோர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட 1435 கோடி உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணுறோம் அப்படிங்கிறத நமது மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. The PAN 2.0 project enable technology driven transformation of taxpayer registration service and has significant benefits including சொல்லியிருக்காங்க. அதாவது இது முழுக்க முழுக்க டெக்னாலஜியின் அடிப்படையில் இந்த பேன் கார்டை கண்டிப்பாக உருவாக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த PAN card 2.0வில் என்னென்ன விதமான நன்மைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, easy access and speedy service delivery with improved குவாலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PAN card தொடர்பான தரமான சேவைகளை எளிதாக நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, single sources of truth and data consistency அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த PAN card பற்றிய உண்மையான ஒற்றைத்தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அடுத்து மூணாவது பாயிண்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, eco friendly process and cost optimise அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப அதோடைய செலவுகள் வந்து குறைக்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்டில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது security and optimisation of infrastructure for the greater எக்லிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாதுகாப்பான உள்கட்டமைப்புகளை வந்து மேம்படுத்தப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய பழைய பேன் கார்டில் வந்து இந்த புதிய அப்டேட்லாம் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா PAN 2.0 status என்ன அப்படின்னா, unique tax payer identification number since 1972 issued 139A of income tax ஆக்ட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருமான வரி சட்டம் 139A படி இந்தியாவில் வந்து பேன் கார்டை வந்து எப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா 1972 முதன் முதலாக பேன் கார்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து இதுவரை பேன் கார்டு வந்து மொத்தம் எத்தனை பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா 78 crores வந்து பேன் கார்டை வந்து தற்போது பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து குறிப்பாக 98% வந்து இண்டிவிஜுவல் பேன் கார்டாக பயன்படுத்துகிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 2% தான் கம்பெனி பேன் கார்டாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் the existing system சொல்லியிருக்காங்க. அதாவது பழைய பேன் கார்டு எல்லாமே இந்த 2.0 படி அப்டேட் செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா common business identification for all business related activities in specific செக்டர்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பிஸ்னஸ்லேயும் இந்த பேன் கார்டை வந்து கண்டிப்பாக ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து யூனிஃபார்ம்டு போர்ட்டல்னு சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேன் கார்டுக்குன்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் பேன் கார்டுக்கு மட்டும் ஒரு போர்ட்டல் வந்து கண்டிப்பாக அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஃப்யூஸ்டு சைபர் செக்யூரிட்டி மெஷர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பேன் கார்டு வந்து முழுக்க முழுக்க அதிக செக்யூரிட்டி பாதுகாப்புடன் வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா PAN data valid system mandatory for all the entire using PAN டேட்டான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா technology driven online paperless system சொல்லியிருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க அதிக டெக்னாலஜியுடன் இந்த பேன் கார்டு வந்து அறிமுகப்படுத்தப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும்தான் அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க அது வந்து பேப்பர்லெஸ் சிஸ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே நீங்கள் வந்து பேப்பரை பயன்படுத்த தேவையில்லை, அந்த பேன் கார்டுடைய நம்பர் மட்டும் இருந்தாவே போதுமானது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீ அப்கிரேடு, அதாவது all existing PAN card will be upgraded with QR codes at no additional charges சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் பழைய PAN CARD வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இந்த 2.0 படி அப்டேட் செய்யப்படும். அதுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸும் பண்ணப்படாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பேப்பர்லெஸ் சிஸ்டம் சொல்லியிருக்காங்க. அதாவது the new system will be entirely digital ensuring efficiency and reduced documentation சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது வந்து டிஜிட்டல் மயமாகத்தான் இருக்கும். பேப்பருக்கான தேவைகள் வந்து முழுக்க முழுக்க குறைக்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா integration of business identifier PAN, TAN and TIN will be merged into common business identifier for easier compliance and streamlined ப்ராசஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பேன், டேன், டின் இது எல்லாத்தையுமே இந்த பேன் நம்பருடன் மெர்ஜ் பண்ணப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஈஸியாக நம்மளால் வந்து எல்லா ப்ராசஸையும் எளிதாக பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா enhanced security, the QR code will be improve security and data consistency, reduce fraud and ரிஸ்க்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த QR கோடை வந்து இதில் வந்து அமல்படுத்துறதுனால நம்மளால் வந்து இந்த ரிஸ்க் ஃப்ராடுகள்லாம் கண்டிப்பாக தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் ஆன் கிரிவன்ஸ் ரெட்ரஸல், அதாவது initiative emphasis faster and effective resolution சொல்லியிருக்காங்க. இதை வந்து அமல்படுத்துறதுனால நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து இதில் வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வசதிகளை தான் தற்போது இந்த PAN card 2.0 வந்து அமல்படுத்த போகிறாங்க. ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பேன் கார்டுக்கும் தற்போது இந்த 2.0 பேன் கார்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பழைய பேன் கார்டில் வந்து இந்த வசதிகள்லாம் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் ஏற்கனவே PAN card வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வசதிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த பேன் கார்டில் வந்து அப்டேட் செய்யப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து பழைய PAN card இருக்குது அப்படின்னா அந்த பேன் கார்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்காது. உங்களுடைய நேமில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் இருக்கும், உங்களுடைய டேட்டா படத்தில் வந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருக்கும். பழைய பேன் கார்டில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து QR code இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து QR code இருக்காது. உங்களுடைய பேன் கார்டில் வந்து சிக்னேச்சர் வந்து மிஸ்மேட்சாக இருக்கும். உங்களுடைய PAN card எடுக்கும்போது எந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே ஞாபகம் இருக்காது. உங்களுடைய PAN card, பழைய PAN card வந்து ரொம்ப செக்யூரிட்டி பாதுகாப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இது எல்லாத்தையுமே தற்போது நமது மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த PAN card 2.0 படி ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே அப்கிரேட் பண்ணப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேயும் போய் இதற்கு அடைந்து உங்களுடைய பேன் கார்டை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் PAN card வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே தற்போது நமது அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பேன் கார்டின் படி ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து பழைய PAN card இருக்குது, அந்த PAN card வந்து தற்போது செல்லுமா செல்லாதா அப்படின்னா கண்டிப்பாக பழைய PAN card தான் செல்லும். நீங்கள் புதிதாக எந்த ஒரு பேன் கார்டும் எடுக்க தேவையில்லை. அந்த பேன் கார்டை வந்து இந்த புதிய பேன் கார்டுடன் மெர்ச் பண்ணி அதை வந்து அப்டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். நீங்கள் வந்து எங்கேயும் போய் அப்டேட் பண்ண தேவையில்லை. அதற்கான வெப்சைட் வந்து கூடிய விரைவில் வந்து நமது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக அறிமுகப்படுத்துவாங்க. அதன் மூலியமாக அவர்கள் கேட்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணி உங்களுடைய பழைய பேன் கார்டை வந்து புது பேன் கார்டாக நீங்கள் வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம். அதே பேன் நம்பர் தான் திரும்ப வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பேன் நம்பர் வந்து மாறாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய பழைய பான் கார்டுக்கும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த 2.0 பான் கார்டுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய பழைய பேன் கார்டில் வந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அதற்கெல்லாம் அதிக டைம் வந்து எடுப்பாங்க. ஆனால் இந்த 2.0 பேன் கார்டை பொறுத்தவரை உடனுக்குடன் அதற்கான அப்டேட் வந்து செய்யப்படும். நீங்கள் வந்து இன்றைக்கி பேன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கே அந்த பேன் கார்டு வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க இந்த பேன் கார்டை பொறுத்தவரை டிஜிட்டல் மயமாக்குவதற்காகத்தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க.